வணக்கம். kallakurichi விஷச்சாராய மரணங்கள் ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாடு முழுக்க பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. நேற்றைய தினம் வரைக்கும் 40, 36ங்கிற எண்ணிக்கையில் இருந்துச்சு. இன்னைக்கு 50ங்கிற எண்ணிக்கையை தொற்றுக்கு 50 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இந்த விஷச்சாராயத்தால் இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பாவை இழந்த, அம்மாவை இழந்த குழந்தைகள், பல குடும்பங்கள் வந்து நடுத்தெருவுக்கு வந்திருக்கு. பெரிய சொல்ல முடியாத ஒரு பெருந்துயரம். ஒரே இடத்துல வந்து 21 பேரோட சடலத்தை வந்து அடக்கம் பண்றாங்க, எரியூட்டுறாங்கிறது சகிக்கவே முடியாத ஒரு கொடுமையான ஒரு காட்சி. அந்த புகைப்பட காட்சியை பார்க்குறப்ப கொரோனா சமயத்தில் உத்தரப்பிரதேசத்தில் வந்து வரிசையாக ஒரே நேரத்தில் வந்து 40-50 உடல்களை எரிக்கிறப்ப அந்த காட்சி எடுத்தப்ப எப்படி இருந்துச்சோ அதே போன்ற ஒரு காட்சியை வந்து கள்ளக்குறிச்சியில பார்க்க முடிஞ்சுச்சு. அதே போல ஒரே தெருவில் வந்து அடுத்தடுத்து 10 வீடுகளில் மரணங்கள். பக்கத்து வீட்டில் சாவு விழுந்துச்சுன்னா அப்போ அருகாமையில் இருக்கக்கூடியவங்க வந்து ஆறுதல் சொல்ல போவாங்க, துணையாக நிற்பாங்க. ஆனால் யாருமே ஆறுதல் சொல்ல முடியாத அளவுக்கு அடுத்தடுத்து 10 வீடுகளில் தொடர்ச்சியாக ஒரே தெருவில் 10 மரணங்கள்ங்கிறது தமிழ்நாடு வந்து அண்மை காலத்தில் காணாத ஒரு கொடிய சோகம். சின்ன வயசாக இருக்கிறப்ப சன் நியூஸில் வந்து கள்ளச்சாராயத்தால் வந்து கண் போச்சு இறந்து போனாங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டோம். 2003-4 அப்படின்ற காலகட்டம் நினைக்கிறேன். அதுக்கும் பிறகு கடந்த ஆண்டு 2023 வந்து விழுப்புரம், மரக்காணம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் வந்து கள்ளச்சாராயத்தால் 22 பேர் இறந்து போனாங்கிற செய்தியை கேள்விப்பட்டோம். அதுக்கு பிறகு இந்த முறை 50ங்கிற எண்ணிக்கையை தாண்டி இருக்கு. இன்னும் 40 பேருக்கு மேலே வந்து ஒரு உயிருக்கு போராடி கொண்டிருக்காங்க, ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியாது அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க. அப்ப எப்படி பார்த்தாலும் ஒரு தமிழ்நாட்டில் வந்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு கொடுமையான மரணங்கள், ஒரு கொடுமையான சோக நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இதை பலரும் இதை கண்டிக்கிறாங்க, எதிர்க்கிறாங்க, இந்த அநீதிக்கு எதிராக குரல் எழுப்புறாங்க, அரசியல் சார்பற்றவங்க கூட பேசுறாங்க. அந்த வகையில நடிகர் surya வந்து தனது காத்திரமான மொழி நடையில ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. விரிவான ஒரு தெளிவான தீர்க்கமான அறிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சடங்குக்கு சம்பிரதாயத்துக்கு அவர் அறிக்கை கொடுக்காம surya மீது கூட விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. போன ஆட்சியில எல்லாத்துக்கும் வாய் திறந்தாரு, ஆனா இந்த ஆட்சியில வாய் திறல, எங்க வாய் திறக்கல, எங்க போனா surya அப்படிலாம் கேட்டாங்க. இன்னைக்கு surya வந்து மிக தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதுல வந்து அறிக்கையில சில பகுதிகளை படிக்கலாம்னு நினைக்கிறேன். வாழ்வை மேம்படுத்துவார்கள் என நம்பி வாக்களிக்கும் தமிழ்நாட்டு மக்களை கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக மாறி மாறி நம்மை ஆட்சி புரிந்த அரசாங்கங்களே டாஸ்மாக் வைத்து மக்களை குடிக்க வைக்கிற அவலத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மதுவிலக்கு கொள்கை என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல் நேரத்து பேசுபொருளாக மட்டுமே முடிந்து விடுகிறது அப்படின்னு இந்த கள்ளச்சாராயம் அந்த இடத்தோடு நிற்காம அவர் மதுவிலக்கு அப்படிங்கிறத நோக்கி நகர்றாரு. கடந்த ஆண்டு இதே போல விழுப்புரம் மாவட்டத்தில் மெத்தனால் கலந்த விஷ சாராயத்தை குடித்து 22 பேர் பலியானார்கள். அரசு தீவிர நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தது.
இப்போது பக்கத்து மாவட்டத்தில் அதே மெத்தனால் கலந்த விஷச்சாராயம் குடித்து கொத்து கொத்தாக மக்கள் இறந்திருக்கிறார்கள். இப்போது வரை எந்த மாற்றமும் நிகழவில்லை என்பது மிகவும் வருத்தம் அளிக்குங்கிறது. கடந்த முறை வந்து அந்த விழுப்புரம், மரக்காணம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் வந்து இறந்து போனவங்க இதே போல மெத்தனால் கலக்கப்பட்ட அந்த விஷச்சாராயத்தை குடித்து தான் இறந்து போனாங்க. அங்கேயும் கண் பார்வை பிரச்சனை ஏற்பட்டுச்சு, உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு. அதே போல இந்த முறையும் நடந்திருக்கிறதுங்கிறதான் சோகம். அதைத்தான் அறிக்கையில சுட்டி காட்டுறாரு. அடுத்தது வந்து அரசாங்கங்களே குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்தி சொந்த மக்கள் மீது பல ஆண்டுகளாக நடத்தி வரும் வன்முறையை உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அரசாங்கங்களை வந்து குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்துது, அது வன்முறை அப்படிங்கிற சொற்பதத்தை வந்து பயன்படுத்துறார். அதாவது குடிச்சிட்டு வாகனம் ஓட்டுறவங்க வந்து மனித வெடிகுண்டுக்கு சமம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. குடிச்சிட்டு ஒருத்தன் வாகனம் ஓட்டி வர்றான்னா அவன் மனித வெடிகுண்டுக்கு சமம். ஏன்னா அவன் சாகிறதோடு மட்டும் இல்லாம எதுக்கு வர்றவங்களையும் சாகடிச்சிருவாங்கிறதான் அதோட பொருள். அப்ப அவன் மனித வெடிகுண்டுக்கு அது சமம் அப்படின்னா மனித வெடிகுண்டை கட்டி விடுற ஆளாக அரசாங்கம் இருக்கிறதுங்கிறதான் கொடுமையான உண்மை. அந்த உண்மையைத்தான் அதில் சாடுறாரு. அதுல வந்து அரசியல் கட்சிகளும் தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டால் மட்டுமே இனி எதிர்காலத்தில் இது போன்ற அவல மரணங்களை தடுக்க முடியும். குறுகிய கால தீர்வை கடந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மதுவிலக்கு கொள்கையில் மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளை எடுப்பார் என மக்களோடு சேர்ந்து நானும் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு இதுக்கெல்லாம் தீர்வு வந்து மதுவிலக்கு தான் அப்படின்னு கொண்டு போய் நடத்துறாரு. சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படும் விஷ சாராயத்தை தடுக்க தவறிய ஆட்சி நிர்வாகத்துக்கு கடும் கண்டனம் இல்லை. வெளிப்படையா ஆட்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு தனது கடும் கண்டனம் தடுக்க தவறிச்சு அப்படின்னு சொல்றாரு. இதுல ஒரு முக்கியமான ஒரு பகுதியை தொட்டு அவர் பேசியிருக்காரு. அது டாஸ்மாக்கில் 150 ரூபாய்க்கு குடித்து போதைக்கு அடிமையானவர்கள் பணம் இல்லாத போது 50 ரூபாய்க்கு கிடைக்கும் விஷ சாராயத்தை வாங்கி குடிக்கிறார்கள். அதாவது டாஸ்மாக்கில் 150 ரூபாய்க்கு குடிச்சு போதைக்கு அடிமையானவன் காசு இல்லாதப்ப 50 ரூபாய்க்கு கிடைக்கும் விஷ சாராயத்தை வாங்கி குடிக்கிறான் அப்படிங்கிற அந்த கருத்தை சொல்றாரு. இதைத்தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம பேசி வர்றோம். ஏன்னா இங்க வந்து டாஸ்மாக மூடுனா கள்ளச்சாராயம் பெருகிடும் அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இப்ப நீங்க டாஸ்மாக மூட சொன்னா எல்லா பக்கம் கள்ளச்சாராயம் பெருகிடும் அப்படிங்கிறாங்க. கள்ளச்சாராயம் பெருகிடும்னு ஒரு அரசு சொல்லுதுன்னா அரசோட அமைப்புகளாக இருக்கக்கூடிய காவல்துறை, உளவுத்துறை, இன்னப்புற துறைகள், அப்புறம் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை, இவங்களை என்ன பண்றாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. அதாவது டாஸ்மாக மூணுனா கள்ளச்சாராயம் பெருகாது, டாஸ்மாகால தான் கள்ளச்சாராயம் பெருகுது. எப்படின்னா அதை தான் surya கூட அறிக்கையில சொல்றாங்க. என்னன்னா டாஸ்மாக்களை குடிச்சு குடிச்சு குடி நோயாளியாக மாறி போன ஒருத்தன் 6 மணி 7 மணி ஆச்சுன்னா கை நடுங்கும், குடிக்காம அந்த பொழுதை கழிக்க முடியாது. அந்த 100 ரூபா காசுக்காக யார்கிட்டையாவது பிச்சை எடுத்தோ, யார்கிட்டையும் காசை பிடுங்கியோ, இல்ல மனைவியை அடிச்சு கையில இருக்கக்கூடிய காசை எடுத்துட்டு போயோ குடிக்கணுங்கிற ஒரு மன நோய்க்கு ஆட்பட்ட ஒருத்தன் அப்ப 100 ரூபா பணத்தை அவனால புரட்ட முடியல. அந்த 100 ரூபா பணம் அவன்கிட்ட இல்லைன்னு அப்படின்னா அவன் மலிவு விலையில் கிடைக்கக்கூடிய சாராயத்தை நாடுறான். அந்த மலிவு விலை சாராயம்னா அது எந்த சாராயம்னா அதுதான் அந்த விஷ சாராயம். அதாவது மதுபான கடைகள்ல விற்கப்படுற சாராயம் டாஸ்மாக் சாராயம். அதே சமயத்துல அங்க உள்ள சாராயம் முறைகேடாக எடுத்து வெளில விற்கப்பட்டா அது கள்ள சாராயம்ங்கிறாங்க. ஆனா இவனே இந்த மெத்தனால் போன்ற விஷங்களை கலந்து உருவாக்கப்படுற சாராயம் வெறும் கள்ளச்சாராயம் மட்டும் இல்ல, விஷச்சாராயம். அதை உட்கொண்டா கண் பார்வை இழப்பு ஏற்படும், உயிரிழப்பு ஏற்படும் அப்படிங்கிற பேராபத்து இருக்கு. அந்த விஷச்சாராயம் தான் இப்ப வந்து இதுல 50க்கும் மேற்பட்டவங்க உயிரை குடிச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் தீர்வு தமிழ்நாடு முழுக்க வந்து நாங்க இல்லாம தடுப்போம், கள்ளச்சாராயம் இல்லாம தடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திமுக அரசு சொல்லுது. கடந்த விழுப்புரம், மரக்காணம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் அன்னைக்கு 22 பேர் இறந்து போனப்ப அன்னைக்கு அரசு என்ன சொன்னதோ அதை தான் இப்பயும் சொல்லுது. அன்னைக்கும் 10 லட்ச ரூபா நிவாரணம் அறிவிச்சாங்க. அன்னைக்கும் சிபிசிஐடி விசாரணைன்னு தள்ளிவிட்டாங்க. அன்னைக்கும் வந்து இந்த மதுவிலக்கு தொடர்பான அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணாங்க. இந்த முறையும் அதான் பண்றாங்க, பெரிய மாற்றம் இல்லை. ஏன்னா சிபிசிஐடிங்கிறது திமுக அரசின் கீழே இருக்கக்கூடிய ஒரு விசாரணை அமைப்பு தான். இப்ப சிபிசிஐடிக்கு மாத்திட்டா மட்டும் என்ன தீர்வு கிடைச்சிருங்கிற கேள்வி வருது. ஏன்னா தஞ்சாவூர் பக்கம் 2 பேர் வந்து டாஸ்மாக் சாராயத்தை குடிச்சு இறந்து போறாங்க. அதை ஆய்வு பண்றப்ப அந்த சாராயத்துல வந்து டாஸ்மாக் சாராயத்துல வந்து சயனைட் கலந்துருந்துச்சு அப்படின்னு தெரிய வருது. அந்த சயனைட் கலந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. ஆனா இன்றைக்கு வரை எந்த முன்னேற்றமும் இல்லை. அதே போல அந்த விழுப்புரம், மரக்காணம், செங்கல்பட்டு பகுதியில 22 பேர் வந்து கடந்தாச்சு இறந்து போனாங்கல்ல, அதையும் சிபிசிஐடி விசாரணைக்கு மாத்துறாங்க. அது மட்டுமில்லாது அதை கொலை வழக்காகவும் பதிவு செய்ய உத்தரவிட்டார் அன்றைக்கு சைலேந்திர பாபு. அப்படி அந்த வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அதே போல வேங்கவயல்ல வந்து மனித கழிவை கலந்த அந்த விவகாரத்துல, அந்த கொடும் துயர சம்பவத்துல அதையும் சிபிசிஐடி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. உள்ளூர் காவல்துறையிட்ட சிபிசிஐடி வாசம் மாத்துறாங்க. இப்படி எல்லாமே சிபிசிஐடி பக்கம் போயும் இன்றைக்கு வரை அதற்கு தீர்வு கிடைக்கல. இந்த சமயத்துல என்ன சொல்றாங்கன்னா, சிபிஐ விசாரணைக்கு தள்ளணும், சிபிஐ விசாரணை கொண்டு வரணும், மத்திய அரசின் விசாரணை அமைப்பா இருக்கக்கூடிய சிபிஐ வரணும் அப்படின்னு. சிபிஐ வரணும்னா தமிழ்நாடு அரசு அதுக்கு ஒப்புதல் தரணும். ஏன்னா சிபிஐக்கான ஜெனரல் கன்சர்ன் ஏற்படக்கூடிய பொது ஒப்புதலை தமிழ்நாடு அரசு ரத்து செய்திருக்கிறது. அதனால தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்தாதான், அனுமதி கொடுத்தாதான் சிபிஐ விசாரணை செய்ய முடியுங்கிற ஒரு நிலைமை. அது தொடர்பாக வந்து வழக்கெல்லாம் தொடுத்திருக்கிறாங்க நீதிமன்றத்துல. அது அதிமுக தரப்புல வழக்கு தொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த பக்கம் பாஜக தரப்புல அண்ணாமலை அவர்கள் வந்து நான் அமித்ஷா கிட்ட பேசி சிபிஐ விசாரணை கோரினேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கு. இதுல வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து தீவிரமான சோதனை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை டிஜிபி ஐயா சங்கர் ஜிவால் சொல்றாங்க, தமிழ்நாடு முழுக்க திடீர்னு சோதனை பண்ணுங்க அப்படின்னு. திடீர்னு சோதனை செய்தி நம்ம சமூக ஊடகங்கள்ல தொலைக்காட்சிகள் கேள்விப்படுறோம். அப்படி தொலைக்காட்சி மூலமாக சமூக வலைதளங்கள் மூலமாக செய்தி பரவன பிறகு அது எப்படி திடீர் சோதனையா இருக்கும்? அப்ப இவ்வளவு நாளா அந்த திடீர் சோதனை பண்ணாம என்ன பண்ணாங்க அப்படிங்கிற கேள்விக்கு எந்த பதிலும் இல்லை. இது எல்லாத்தையும் கடந்து தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டாலும் அது முழுமையான தீர்வு இல்லை. ஏன்னா உயிர் போகக்கூடாது, எந்த குடும்பமும் பாதிப்படக்கூடாதுங்கிறதான் எல்லாரோட நோக்கமும். இதுல இந்த வந்து கள்ளச்சாராயத்துல உயிர் போன, விஷச்சாராயத்துல உயிர் போன விஷயத்தை பேசி கொண்டிருக்கிற அதே தருணத்துல 2 நாளைக்கு முன்னாடி எடப்பாடியில ஒருத்தன் சாராயத்தை, அதாவது மதுவை குடிச்சிட்டு அவன் சாலையில சுருண்டு விழுந்து மயங்கி விழுந்து அவன் சாலையில மயக்கலையில கிடந்தப்ப வாகனம் ஏறி அவன் செத்து போயிட்டான். அப்ப அது மதுவால வந்த மரணம் தான். அந்த மரணமும் கூடாது, மதுவால எந்த மரணமும் கூடாது. அதாவது விஷச்சாராயம் குடிச்சு உடனடியா செத்தாலும் சரி, இல்ல டாஸ்மாக் சாராயம் குடிச்சு ஒரு வருஷம் செத்தாலும் சரி, எந்த சாவும் கூடாது, எந்த உயிரிழப்புகளும் ஏற்படக்கூடாதுங்கிறதான் நம்மளோட வாதம். அதுல இந்த கள்ளச்சாராயம்னு ஒண்ணு வராம இருக்கணும்னா குடி நோயாளிகளை தடுக்கணும். குடி நோயாளிகளை தடுக்கணும்னா என்ன பண்ணணும்னா மதுவிலக்கை அமல்படுத்த தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். மதுவிலக்கை நோக்கி நகரணும். அதே போல மதுவால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குடி நோயாளிகளை மீட்பதற்கு அந்த மீட்பு நிலையங்கள் அமைத்து அதற்கான வேலைகளை துரிதப்படுத்தணும். 45,000 கோடி வந்து டாஸ்மாக் மூலமா வருமானம் வருது. 45,000 கோடி. அந்த 45,000 கோடியில ஒரு 400 கோடி, ஒரு 400 கோடி, 100 கோடியை ஒதுக்கீடு பண்ணி இந்த குடி நோயாளிகளுக்கு மீட்டு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை, சிகிச்சைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளணும். அதை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க மதுபான கடைகளை படிப்படியாக குறைத்து இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள மதுவிலக்குங்கிற நிலையை ஏற்றதுக்கு நாம கொண்டு போய் தான் ஆகணும். கொரோனா காலத்துல ஒரு 2 மாசமா என்னமோ மதுபான கடைகள் வந்து திறக்கப்படவே இல்லை. அதுக்கும் பிறகு திறக்க முன் வந்தாலும், திறக்க முன் வந்தப்பதான் ஐயா ஸ்டாலின் வந்து வீட்டு வாசல கருப்பு கொடி ஏந்தி கருப்பு கொடி தரித்து குடும்பத்தோடு போராட்டம் பண்ணார். அது வேற கதை. அந்த சமயத்துல மதுபான கடைகள் திறக்கப்படாம மூடப்பட்டிருந்த காலத்துல இங்க மதுபான எத்தனை சாவுகள் நிகழ்ந்துச்சு? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. அப்ப மதுவிலக்குங்கிற ஒண்ணுதான் நமக்கான நிரந்தர தீர்வாக இருக்க முடியும். அதை திமுக தரப்பு என்ன வைக்குதுன்னா, நாங்க தேர்தல் வாக்குறுதியில 2021 மதுவிலக்குன்னு சொல்லலையேங்கிறாங்க. 2021 மதுவிலக்கு நாங்க சொல்லலைங்க. 2016 சொன்னோம். 16 சொன்னதுக்கு எங்களுக்கு ஓட்டு போடலை. இப்ப 21 நாங்க அதை சொல்லவே இல்லைங்கிறாங்க. திமுகவோட தேர்தல் அறிக்கையை கனிமொழி அம்மையாரும் படிக்கல, உதயநிதியும் படிக்கல என்பதற்கான சான்று இதுதான். ஏன்னா நாம தெளிவா காட்டுறோம். அவங்க திமுகவோட தேர்தல் அறிக்கையை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மதுவால பாதிக்கப்பட்டவங்களை நாங்க மீட்டு கொண்டு வருவோம், அதே போல படிப்படியாக மதுவிலக்கை மேற்கொள்வதற்கான வேலைகளை செய்வோம்னு திமுகவோட தேர்தல் அறிக்கையில தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை கூட நம்ம காட்சி காமிக்கலாம். ஆனா திமுகவோட தேர்தல் அறிக்கையில 2021லயே, 2016 மட்டும் இல்ல, 2021லயே மதுவிலக்கு என்று திமுக பேசியிருக்கிறது. நாங்க கொடுத்ததை வந்து வாக்குறுதியை வந்து நிறைவேற்றாம ஓய மாட்டோம், நாங்க வந்து சொன்னதை செய்வோம், செய்யறது தான் சொல்லுவோம்னு ரஜினிகாந்த் மாதிரி வசனம் பேசக்கூடிய ஐயா ஸ்டாலின் திமுக அரசு 2021 தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறது மதுவிலக்குன்னு. அந்த மதுவிலக்கை அமல்படுத்துவதுதான் இந்த கள்ளச்சாராயம், டாஸ்மாக் சாராயம், விஷச்சாராயம் எல்லாத்திலிருந்து மக்களை மீட்டு ஆரோக்கியமிக்க உடல் திறன் கொண்ட சிந்தனை ஆற்றல் கொண்ட ஒரு தலைமுறை நாளைக்கு உருவாவதற்கான ஒரே வாய்ப்பு. இல்லை என்றால் நாளைக்கு உருவாகக்கூடிய தலைமுறை குடி நோயாளிகளாக மாறி போகும். குடி நோயாளிகளாக மாறி போனால் அவன் சிந்திக்கிற திறனற்றவனாக, அவன் உடல் ஆரோக்கியமற்றவனாக, அவன் தன்மானம் குறித்து சிந்திக்காதவனாக, அவன் சுயமரியாதை இல்லாதவனாக, அவன் சமூகத்தை பற்றி எந்த பார்வையும் இல்லாதவனாக மாறி போவான். அதுக்கு எல்லாம் ஒரே தீர்வு மது விலக்குங்கிற ஒண்ணுதான். அந்த மது விலக்கை நோக்கி நகர்த்துவதுதான், அதற்கான வேலைகள் செய்வதுதான் ஒரே தீர்வாக இருக்க முடியும். அதை திமுக அரசு செஞ்சுதான் ஆகணும். அது மட்டும்தான் ஒரே தீர்வு.